பார்த்துருங்க பார்த்துருங்க, இரு பார்த்துருங்க, பொறுமையாக இறங்கி போ. நான் உட்காரணுமாங்க? வா அம்மாட்ட வா, வா போகலாம். ஐஸு ஐஸு வா, வீட்டுக்கு போ, உள்ளே போ, உள்ளே போ. படி இறங்கு, படி இறங்கு, படி இறங்கு, உக்காந்து இறங்கு. வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, உள்ளே போ. house owner வீட்டாண்ட போய் உட்காந்துக்கிற நீ. ஆ உள்ளே போ, உள்ளே போ, உள்ளே போ, போ போ, உள்ளே போ. ம் சவுண்டெல்லாம் அதிகமாக தான் இருக்குது, போ. ஆ கை பிடிச்சி இறக்கணுமா? ம் போ போ போ. ம் இது வாங்கி கொடுக்க சொன்னியே, எங்கே பாரா? செட் பண்ணியா? ஆ செட் பண்ணலையா? செட் பண்ணல. பாய் அப்புறம் காமிப்பா. இந்தா செட் பண்ணு, வா செட் பண்ணலாம் வா. வாங்கி தர சொன்னதே. ஆ செட் பண்ணியா இல்லையா? ஏன் செட் பண்ணல? ம் வாயில் வைக்கக்கூடாது. ஆய் இந்தா இந்தா இந்த பாரு அம்மா செட் பண்ணுறேன். இந்த பாரு அம்மா செட் பண்ணுறேன். எப்போ ஈரத்தில் போட்டு நல்லா நசுக்கிட்டுக்கிற. ம் வா, உன்னெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன ஊனா உன்னை என்ன பண்ணுறது தெரியல. உனக்கு அம்மா ஒரு சின்ன gift ஒன்று வாங்கி கொடுத்தா அதை நீங்கள் வேஸ்ட் பண்ணுறீங்க. உன்னை என்ன பண்ணுறது? ஆ இரு, இதை செட் பண்ணுறமா அம்மா செட் பண்ணுறத. இதை இருமா, கொஞ்சம் கொஞ்சமாக தான் செட் பண்ண முடியும். மோட்டு பப்ளு இரு. ஆ கொடு. இது எங்கே வரும்? ஆட அதுக்குள்ளே கழிச்சிட்டு தானே நீ. இரு இரு இரு, செட் பண்ணலாம் இரு. அம்மா தான் பொறுமையாக செட் பண்ணுகிற. இரு, செட் பண்ண அதுக்குள்ளே எடுத்துட்ட ஐஸ்மா. நீ ஐஸ்மா நீ இப்படிக்கிற. ம் இரு, ஒழுங்காக தான் பண்ணுற இரு. ம் செட் பண்ணி கழிச்சு கழிச்சு விட்டுற நீ. அப்போ எங்கேருந்து ஒழுங்காக இருக்கும்? ம் இப்போ தானே இந்த கண் ரெண்டும் ஒன்றா சேர்த்த, அதுக்குள்ளே நீ ஏன் எடுக்கிற? பாருங்களா, அது அவ்வளோதான், பிச்சிருவா, தனித்தனியாக பிச்சிருவா. ம் பிச்சுட்டு என்னை ஓட்ட சொல் திரும்ப திரும்ப. அழகாக செட் பண்ணி வச்சேன், ஃபுல்லாக கழிச்சு விட்டா. ம் ம் ம், என்னது கேட்கல? என்னது என்னது? இரு இரு, இந்த இசை நீ இப்படி வராத, நான் செட் பண்ணுகிறேன். ம், ஏன்டி ஏன்? ஆ சரி, இதில் வச்சு அடுக்கு. உங்கள்கிட்ட தான் வந்து நான் செட் பண்ண முடியாது. இதில் அடுக்கு, உடனே எடுத்து அதில் போடு. சரி, குழந்தைக்கு பர்த்டே வாச்சு, ஒழுங்காக எடுத்து கொடுக்கலாம், அழகாக செட் பண்ணி விளாட்லான்னு இல்லை. இந்தா போடு, உள்ளே போடு போடு. இதுக்கு தான் உனக்கு லாய்க்கு. இந்தா போடு போடு போடு, இந்தா போடு, இந்தா போடு, முறைக்காத போடு, இந்தா போடு போடு போடு. ஏன் இல்லை ஏன்னு கேட்டேன். ஏன் எதுக்கு உள்ளே போட்டு திரும்ப எடுக்கிறா? ஊ ஊ தான் நீ சொல்லுவ வயசு. நீ ஏதோ சொல்கிறா, என்ன திட்டுறா. அம்மே ஒன்றுக்கு ஒன்றரை அம்மா செட் பண்ண விடு, அழகாக செட் பண்ணி விட்டுற, அப்புறம் நீ கழிச்சிக்கோ, ஓகேவா? போவா. ம், அம்மா பொண்ணு தான் சூப்பரே. ஏதோ பேசுகிற வயசு நீ. என்ன ஃபுல்லாக நினச்சி வச்சிட்டா. ம், என்னம்மா என்ன எது அதுவா? ட்ரெஸ் பண்ணணுமா? ஆ சரி, போடுறேன் போடுறேன் போடுறேம்மா போடுறேன். இந்த ட்ரெஸ்ஸு போடணுமா? சரி போடுறேன் வா. இங்கே வா இங்கே வா, புது ட்ரெஸ் போடுற வா. இந்தா. எப்படி ட்ரெஸ் கேட்கணும்? ஏ முத்தம் கொடுக்குறா. சரி பாய் சொல்ல, இங்கே வா, கிட்ட வா, கிட்ட வந்து, கிட்ட வந்து பாய் சொல்லுவா. ஆ பாய்.